அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் ரூபன் திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். ஒரு மலை கிராமத்தில் நடக்கும் கதை. அங்கு வாழும் நாயகன் விஜய் பிரசாத், நாயகி காயத்ரி ரமா இருவருக்கும் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. இதனால் ஊரில் நடக்கும் நல்ல சுபகாரியங்களுக்கு அவர்களை யாரும் அழைப்பதில்லை. குழந்தை பிறக்கவில்லை என்பதால் அவர்களின் மனதை காயப்படுத்தும் அளவுக்கு பேசுகிறார்கள். அவமானம் தாங்காமல் நாயகன் விஜய் பிரசாத் குடித்து மனதை தேற்றுவார். அவரது மனைவியோ வேதனையை சாமியிடம் சொல்லி போக்கிக் கொள்வார். நாயகன் காட்டுக்கு சென்று மரங்களிலும் மலைகளுக்கு சென்று பாறைகளிலும் தேன் சேகரிக்கும் வேலையில் ஈடுபடுவார். இப்படி ஒரு நாள் போகும்போது அனாதையாக கிடக்கும் ஒரு குழந்தையை தூக்கி வந்து மனைவியிடம் கொடுப்பார். அவர்களுக்கு இறைவன் கொடுத்த பரிசாக நினைத்து அந்த குழந்தையை வளர்ப்பார்கள். உயிருக்கு உயிராக வளர்க்கப்படும் அந்த குழந்தைக்கு அவர் விருப்பப்படி வில் அம்பு பயிற்சி கொடுப்பார்கள். காடுகளுக்கு தேன் சேகரிக்க செல்லும் போது அங்கு வேட்டையர்கள் பன்றி போன்ற விலங்குகளை பிடிக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த நாயகனுக்கு யானையை கொன்று தந்தம் கடத்துகிறார்கள், அதற்கு ஒரு பெரிய தலைவன் இருக்கிறான் என்பதை அறிகிறார். மேலும் அந்த தலைவனிடம் புதிதாக வேலைக்கு சேர்ந்த ஒருவன் இந்த கொடுமைகளை வன அதிகாரிக்கு போட்டு கொடுத்தான் என்பதால் அவனை கொலை செய்வதையும் நேரில் பார்க்கிறார். இதனால் இந்த தலைவனுக்கும் நாயகனுக்கும் மோதல் உண்டாகிறது. நாயகனிடம் தோற்று வந்து நிற்கிற தனது ஆட்களை கொன்று அந்த பழியை நாயகன் மீது போடுகிறார். அந்த கொலையை ஆத்திரத்தில் நாயகன்தான் செய்தான் என்று ஊர் நம்புகிறது. மாலை போட்டிருக்கிறேன், கோவிலுக்கு செல்கிறேன், நான் கொலை செய்யவில்லை என்று நாயகன் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் கிராமத்தினர் கேட்பதாக இல்லை. நாயகனை கட்டி வைத்து அவரது ஐயப்ப மாலையை பறிக்கிறார்கள். அப்போது எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்கிறது. அது என்ன சம்பவம்? நாயகனை ஒதுக்கிய கிராம மக்கள் பிறகு நாயகனை எப்படி கொண்டாடுகிறார்கள்? கதாநாயகிக்கு குழந்தை பிறந்ததா? ஊருக்குள் புகுந்த புலியை போலீஸ் எப்படி பிடிக்கிறது உட்பட பல கேள்விகளுக்கு மீதி படம் பதில் சொல்கிறது. கடவுள் என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயம். அந்த நம்பிக்கை இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று இயக்குனர் ஒரு கதையை எழுதி உணர்வுபூர்வமான ஒரு படமாக எடுத்திருக்கிறார். கஷ்டகாலங்களில் ஐயப்பன் வருவார், பிரச்சனைகளை தீர்ப்பார் என்று கருத்து சொல்கிறது இந்த படம். இந்த படத்தில் நாயகனாக நடித்திருக்கும் விஜய் பிரசாத் ஆக்ஷன் காட்சிகளில் மிரட்டி இருக்கிறார். அதே போல சென்டிமெண்ட் காட்சிகளில் கண்களை கலங்க வைக்கிறார். மனைவி மீது அன்பு, கிராமத்தினர் மீது கோபம், பிள்ளை மீது பாசம் என்று நிறைவான நடிப்பை வழங்கி அசத்தி இருக்கிறார். நாயகியாக நடித்துள்ள காயத்ரி ரமா அந்த மலை கிராமத்து பெண்மணியாகவே தெரிகிறார். கணவன் மீது காதல், பிள்ளை மீது பாசம் என்று தனது பாத்திரத்தின் தேவையை சிறப்பாகவே செய்திருக்கிறார். அதில் வாந்தி எடுத்து விட்டு வந்து கணவனை பார்த்து வெட்கப்படும் காட்சியில் எக்ஸலண்ட் என்று சொல்லும் அளவுக்கு நடிப்பை வழங்கி இருக்கிறார். நன்றாக நடிக்கக்கூடிய இவரை tamilcinema ஏன் அதிகம் பயன்படுத்தவில்லை என்று கேட்க தோன்றுகிறது. இவர்களது மகனாக நடித்திருக்கும் சிறுவன் அவரது பாத்திரம் மூலம், நடிப்பின் மூலம் கவனிக்க வைக்கிறார். இந்த படத்தில் சார்லிக்கு ஒரு கிளைக்கதை செல்கிறது. கைநாட்டு வைத்து லோன் வாங்கி வீடு கட்டி மகிழ்ச்சியாக வாழ நினைக்கும் அவர் அதற்கான முயற்சிகளை செய்கிறார். மேலும் வங்கி அதிகாரி கேட்ட கேள்வி அவர் மனதை தைக்க அதற்காக மகனிடமே படித்து எழுதுகிற அளவுக்கு உயரும் கேரக்டர். அதை சிறப்பாக செய்து மனதில் நிற்கிறார். அவரை பற்றி போலீசிடம் கதை சொல்லும் இளைஞர், அந்த போலீஸ்காரர் இருவருமே சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். மனைவியிடம் அடிவாங்கிக் கொண்டு அரிவாளை தூக்கி கொண்டு வெளியே வந்து தான் மனைவியை அடித்து மிரட்டுவது போல நடிக்கும் கவுண்டமணி கேரக்டர் போல இந்த படத்தில் ராமர் கேரக்டர். சின்ன திரையில் விழுந்து விழுந்து சிரிக்க வைப்பவர் இந்த படத்திலும் சிரிக்க வைக்க முயற்சி செய்கிறார். ஊர் பெரிய மனிதர்களில் ஒருவராக கஞ்சா கருப்பு, குருசாமியாக ஒரு பெரிய மனிதர் என படத்தில் நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். எல்லோருமே அவர்கள் பாத்திரங்களுக்கு பொருத்தமாக இருக்கிறார்கள். இந்த படத்தின் தொடக்கத்தில் இருந்தே நம்மை கவனிக்க வைத்து விடுகிறார் ஒளிப்பதிவாளர் ராஜீவ் ராஜேந்திரன். அழகிய பச்சை பசேல் என்றிருக்கும் மலைகள், அடர்ந்த காடுகள், அங்கு வாழும் மனிதர்கள் என்று தனது ஒளிப்பதிவுக்கு கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி படத்தோடு ஒன்ற வைக்கிறார். இயக்குனர் ஏதோ சொல்ல போகிறார் என்கிற எதிர்பார்ப்போடு படத்தை கொண்டு சென்ற அவரது ஒளிப்பதிவு திறமை பாராட்டத்தக்கது. மலை மீது நாயகன் கஷ்டப்பட்டு மேலே ஏறி கீழே பார்க்கிற காட்சி ஒன்றை எடுத்திருப்பார். அது நாயகனின் பார்வையில் காட்டாமல் படம் பார்ப்பவர்களின் பார்வையில் நாயகனை சுற்றி காட்டியிருப்பது படத்தை விட்டு விலகி நிற்கிறது. ஐயப்பன் கோவிலுக்கு காட்டு வழியே செல்லும் போது நடக்கிற மோதல் காட்சிகளில் ஏட்டர் ராம்நாத்தின் திறமை பளிச்சிடுகிறது. அரவிந்த் பாபு இசையில் ஐயப்பன் பாடல் மனதை தொடுகிறது. அதில் காந்தாரா பாணியில் நாயகன் கத்துவது போன்ற காட்சி காந்தாரா படத்தையே ஞாபகப்படுத்துகிறது. சபரிமலை ஐயப்ப பக்தனின் கதையை கொஞ்சம் கமர்ஷியல் கலந்து இயக்கியிருக்கிறார் இயக்குனர் ஐயப்பன். முதல் பாதியில் இயல்பான கதை, இரண்டாம் பாதியில் பக்தி படமாக முடித்திருக்கிறார். திரையரங்குகளுக்கு வரும் இளைஞர்கள் பக்தராக இருந்தால் இந்த ரூபன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. என்ன நேயர்களே, ரூபன் படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.